சொன்னால் 48 லட்சம் நான் அப்படியே கொண்டு போயிட்டு நான் கொடுத்துருக்குறேன். நான் கொடுத்து போட்டு வாங்கினதும் இல்லை, நான் வந்துட்டு கமிஷன் கேட்டதும் இல்லை. வந்து அதை நீங்கள் அவங்களோட வீட்டையே நீங்கள் நேரடியாக வந்துட்டு ஊருக்கு போகும்போது வந்து விசாரிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அவங்களே வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படி வந்து நான் இருந்தேன். ஆனால் அப்படி இருந்த என்னைய கூட வந்துட்டு இந்த நான் இப்போ நான் சொல்லும்போது நம்பி இருக்க மாட்டீங்க. பட் ஸ்டில் இப்போயுமே வந்துட்டு மெசேஜ் கால் வந்து இருக்கு. இப்போ வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து வணக்கம் அண்ணா, கால் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சாதி என்ன மதம் அப்படின்றது எனக்கு தெரியாது, நான் என்ன அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுடைய வீடியோ பார்க்குற ஒரு அன்பின் நிமித்தம் மேபி என்னைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க இந்த ஒரு மெசேஜ் எனக்கு வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ ஃபோன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வெளிநாட்டு நம்பர்லேருந்து கோலும் மெசேஜும் வந்து அப்போ அதை கூட வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க.